ஹாய், அனைவருக்கும் வணக்கம். சின்னதாக ஒரு லைவ், ரொம்ப நாளாச்சு பஹ்ரைனில் லைவு. ஸோ அதுதான் அன்றைக்கி ஒரு லைவ் போடலாம். வெள்ளிக்கிழமை பொழுது விடுமுறை, கிளைமேட்டு நல்லா இருக்குது. மக்கள்லாம் ஹாலிடேஸுங்கிறதுனால எல்லாருமே வந்து இந்த கார்டனில் தான் இருக்காங்க எல்லோருமே. ஒரு வழியாக சூடு முடிஞ்சு இப்போ கொஞ்சம் நார்மலான கிளைமேட்டுக்கு வந்திருக்குது. இனி குளிர் தொடங்குறதுக்கான, மழை வந்துச்சுன்னா குளிர் தொடங்கும். இப்படிதான். சேனலை இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Pedestrian crossing light on ஆயிடுச்சு.
சீரகம் ரெஸ்டாரண்ட்டு, இதெல்லாம் தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட். சதன் ஸ்பைஸ், Tamil Nadu restaurant, India restaurant, Indian restaurant. இதெல்லாம் டாக்ஸி ஸ்டாண்ட். இந்த குடிதண்ணி, ட்ரிங்கிங் வாட்டர் கேனில் ஃபில் பண்ணி ஒவ்வொரு இதுகளுக்கும் கொடுப்பாங்க. அப்பார்ட்மெண்ட், அக்காமடேஷன் இந்த மாதிரிகளுக்கு எல்லாமே இந்தியன்ஸ் ட்ரெஸ் கடை. எல்லா துணிமணிகளும் கிடைக்கும் இங்கே. இந்தியாவில் உள்ள துணிமணிகள் எல்லாமே, சாரி, சின்ன பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ், பெரியவங்களுக்கு சுடிதார், டாப், ஷர்ட்ஸ் எல்லாமே. பக்கத்தில் பார்த்தோம்னா சங்கீதா ரெஸ்டாரண்ட், இதுவும் இந்தியன் ரெஸ்டாரண்ட், தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட், தமிழ்காரங்களுக்கு தான். இந்தா இருக்குது இந்தியன் கிளப்பு, இந்தியன் கிளப் அது. தலபாத், இங்கே வந்து பெஸ்ட் சர்வீஸ் டெலிவரி தலபாத்து. ஆமாம். அடுத்து அஞ்சப்பர், அஞ்சப்பர் இருக்குது. அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட். இதுக்கு பக்கத்திலே வசந்தம் ரெஸ்டாரண்ட் இருக்கு. வசந்தம் ரெஸ்டாரண்ட். இது மூணுமே எல்லாமே இந்தியன் ரெஸ்டாரண்ட், தமிழ்நாட்டுக்காரங்களுடைய ரெஸ்டாரண்ட் தான் அது எல்லாமே. தீபாவளிக்கு இதெல்லாம் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் போட்டுட்டு என்ன இது பண்ணியிருக்காங்க. ஸ்வீட்ஸ்லாம் அந்த மாதிரி அதுக்குள்ள இந்த மாதிரி ஸ்பெஷல் என்னென்ன இருக்குது. சரி, ஓகே. சொல்லியாச்சா? சீஸ் சாப்பிட போகிறோம். தம்பி திருச்சிக்கார தம்பி உல்லாசா போட்டுக்கிட்டு இருக்க. தம்பி எப்படி இருக்க? வணக்கம் தலைவரே.
எல்லாமே முடிஞ்சிருச்சு இன்றைக்கி. பலகாரங்கள்லாம் முடிஞ்சிருச்சு. ஒன்றும் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ஒன்றுமே இல்லை. வடை மட்டும் இருக்குது, பருப்பு வடை மட்டும் இருக்குது. மற்றபடி இந்த இது இருக்குது, போண்டா 2 போண்டா இருக்குது, பஜ்ஜி இருக்குது, சமோசா தம்பி சுட்டுக்கிட்டு இருக்காப்புல. உள்ள தம்பி சமோசா போட்டுக்கிட்டு இருக்காப்புல உள்ள. அந்த திருச்சிக்கார தம்பி. என்னாச்சு? ஒரு மாதிரி ஸ்டைலில் இங்கே டீ நம்ம ஊரில் எப்படி குடிக்கிறோமோ அதே மாதிரி டீ சாப்பிட்லாம். அதாவது ஃப்ரெஷ் பாலில் இங்கே டீ கொடுப்பாங்க. நம்ம ஊர் டீ கடையில் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி. பிஎஃப்சிங்கிறது பஹ்ரைன் ஃபைனான்ஸ் கம்பெனி. இங்கே தான் வந்து ஊரில் உள்ளவங்களெல்லாம் இந்தியாவுக்கு காசு அனுப்புறதுன்னா அங்கே தான், இதில் தான் அனுப்புவாங்க. Bahrain finance company.
என் பக்கத்தில் பாப்புலர் ரெஸ்டாரண்ட் இருக்குது, சின்ன இந்தியன் ரெஸ்டாரண்ட் மாதிரி தான் அது. பார்ட்டி ஹால்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. பர்த்டே பார்ட்டி, வெட்டிங் ஃபங்க்ஷன் இது எல்லாமே இங்கே பண்ணுவாங்க.
சுட சுட போட்டு வச்சிருக்கானே தம்பி.
வேண்டாம்.
வேணாமா? நான் எனக்கு கொடுக்கவே இல்லை. மூணு சொன்னேன். சீனி கம்மியா?
சமோசா வந்துருக்குது இப்போ புதுசாக சுட்டு கொண்டாந்துருக்காப்புல சுட சுட. டீ எங்க
தர தர.
பிஸியாக இருக்கிறாரு.
சரி, பிஸி பிஸி.
என்ன எல்லா ஊரில் மாதிரி இந்த இது டீ கடை அந்த இது இருக்குது பாருங்கள். எல்லாமே பாருங்க பொறுத்த வரைக்கும் நிறைய ஊரில் எப்படி டீ குடிக்கிறதுக்கு மக்கள் இது பண்ணுறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்துருச்சு.
தம்பி நல்லா இருக்கியா?
வெள்ளிக்கிழமைனா பொழுதுபோக்கு இந்த மாதிரி எங்கிட்ட வந்துட்டு இப்படி டீ வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டு ஸ்டோரி, ஊர் ஸ்டோரி, அரசியல் இதெல்லாம் பேசிகிட்டு இருந்து அப்படி அப்படியே போகிறது. எல்லா மக்களுமே அதான் சொந்த கதை, வீட்டுக்கதை, ஊருக்கதை இப்படி பல வகையில் பேசிட்டு இந்த பொழுது இப்படியே போவோம். சாப்பிட்டுட்டு வெளியில் சாப்பிடுவாங்க. இது ஒரு நெஸ்டோ சூப்பர் மார்க்கெட். எப்படி லுல்லு மார்க்கெட் இருக்க மாதிரி இங்கே அதே மாதிரி நெஸ்டோ சூப்பர் மார்க்கெட் இருக்கு இங்கே புதுசாக. இந்த வார வார டீ வாங்கியாச்சு. 3 பேருக்கு டீ. ஓகே, இது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க அப்படியே உன்னோட ஃபோனில். டீ வாங்கியாச்சு. அதான் வெள்ளிக்கிழமை பொழுது. ஆ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இதான் திருச்சிக்கார தம்பி.
சொல்லுப்பா தம்பி, கொடுப்பா.
பஜ்ஜி சூடா போட்டுட்டு இருக்கேன். வடை வேணுமா?
பச்சியா வடை இருக்காப்பா?
இப்போ என்ன போட்ட? சமோசா போட்டியா? என்ன போட்ட? இப்போ என்ன போட்ட?
சமோசா போட்டுருக்கு.
ஆ, சூடா இருக்கா?
பஜ்ஜி சூடா இருக்கு.
சரி பச்சி விடு, பச்சி விடுப்பா. ஓகேப்பா. பச்சி தம்பி சூடாக இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல திருச்சிக்கார தம்பி. ஓகே, பச்சி வாங்கி சாப்பிடுவோம்.
ஹிந்தி மொழியில் எழுதியிருக்கா இங்கே இந்தியன் கிளப் அப்படிங்கிறத. ஒரு இடத்துல வைக்க முடியாது. இந்த ஒரு இதை அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கவே உன்னோட இதில்.
எடுக்கவா?
ஆ
ஆ வாங்கி இங்கே காட்டலாமா?
ஆ ஏன் காட்டக்கூடாது? காட்டியாச்சு அப்புறம் என்ன, தம்பியை காட்டக்கூடாது.
காட்டியாச்சு தம்பியா, யூடியூப்ல பார்க்கட்டும்.
பச்சி ஆவ் ஆவ்
ஐயா ஸ்மிதா டிஷ்யூ
பச்சி பச்சி ரெடி.
अभी गरम गरम आया रे।
இந்தா இந்தா இந்தா
आधा कुछ नहीं भाई, वो अभी भी गरम डाला ना, इसके लिए बोला गरम गरम डाल रहा हूँ खाओ।
பஜ்ஜி சாப்பிட்றோம், பஜ்ஜி சாப்பிட வாங்க.
ലെമൺ
ம்
பிச்சு சாப்பிட முடியாது. போச்சா
ம் ம்
ലെമൺ ടീ இருக்கா? ஆ, சுகர் போடும். കടി എന്താണ്? കടി കഴിഞ്ഞോ? ചായ
சாப்பிடு போட்டு சாப்பிட்டோம் நீ.
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு. ம்
क्या हुआ?
നാട്ടിൽ നിന്ന് ചൂടും സാധനങ്ങളൊക്കെ ഇച്ചിരി ഈ സാധനം പറ്റില്ല, മറ്റേ സ്റ്റീലിന്റെയും മറ്റേ ചൂടാണെങ്കിൽ എന്തോ.
ஒரு சாய் விதோட்டா.
I want to be able to run again and play with you guys.
கொடுத்தாச்சா?
ரெண்டுல ஒண்ணு வித்தவுட்.
ஃபாரினில் கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆகிறதுனால எல்லாருக்குமே பார்த்தோம்னா இங்கே வந்து ஒரு ஜலதோஷம், இங்கிட்டு பார்த்தாலும் அச்சு புச்சுன்னு திம்மிக்கிட்டு இருமிக்கிட்டு மக்கள் அப்படி தான் இருக்காங்க. சரி, ஓகே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம பஹ்ரைனில் இருக்கிறத அப்படியே
போய் உட்காருமா சாதா மாதிரி.
அப்படியே ஒரு லைவ் எல்லாம் பார்த்தது தான். ஓகே, சரி, நேரம் கிடைக்கும்போது அப்பப்போ லைவில் வரலாம். எல்லாம் ரோட்டில் போட்டிருக்காங்க, எல்லாம் ஆஃபர், துணிமணிகள்லாம் கடையில் எல்லாமே ஆஃபர்.
ஆஃபரில் இருக்குது. ஆமாம், கேரளா ரெஸ்டாரண்ட்டு, அதாவது இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு தான். கேரளா மாநிலத்தை சேர்ந்தவங்க வச்சுருக்காங்க. நல்லா வியாபாரம் போகும். மக்கள் பெரும்பாலும் இங்கே வந்து சாப்பிடுவாங்க. 11 மணி நைட்டு 11:30 மணி வரைக்கும், 12 மணி வரைக்கும் இருக்கும். நான்வெஜ், ஆப்பம் கிப்பம், இடியாப்பம், பரோட்டா, சிக்கன், மட்டன் எல்லாமே கிடைக்கும் இங்கே. ஆமாம், இதே மாதிரி இங்கே சிட்டி மேக்ஸ், இதுவும் இந்தியன் ஷாப்பிங் தான், ரெடிமேட்ஸ். ஓகே, லைவ் முடிகிறது. நன்றி நன்றி. லைவில் வந்தவர்கள், வந்து பார்த்தவங்களுக்கு அனைவருக்குமே நன்றி. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு லைவ்ல சந்திக்கலாம். அதுவரை நன்றி நன்றி.